Tamil is a barbaric language. காட்டுமிராண்டி பாஷை.
இந்தியான்னு நேம் இருக்கிறதால இந்தியாவின் தேசிய மொழி ஹிந்தின்னு சில தற்குறிங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் சில பேர் தமிழ்நாட்டுக்குள்ள கட்டாயமாக hindi பேசணும், இல்லைன்னா உங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து தரக்கூடிய பணத்தை உங்களுக்கு தர முடியாது, அப்படி இப்படின்னு ஹிந்தி லாங்குவேஜை தமிழ்நாட்டுக்குள்ள இப்போ திணிக்க பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. ஒருத்தன் என்னன்னா Tamil சினிமாவில் வர படங்களை மட்டும் ஹிந்தியில் டப் பண்ணுறீங்களே அது ஏன்னு அறிவுத்தனமாக கேள்விகளை கேட்குறதா நினச்சிக்கிட்டு முட்டாள்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிறான். கொஞ்சம் வரலாறை திருப்பி பார்த்தோம்னா சரியா எட்நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி ஹிந்தின்னு ஒரு வார்த்தையே இந்த உலகத்துல இல்லை. சொல்லப்போனா வடக்கர்கள் கூட hindi பேசியிருக்க மாட்டானுங்க. ஆனா இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே Tamil மொழிக்காக குமரி கண்டத்துல சங்கம் நடத்தியிருக்காங்க. கூடவே பல Tamil நூல்களையுமே பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம் Tamil முன்னோர்கள் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இன்னைக்கும் உலகத்துல எந்த மூலைக்கு போனாலுமே அங்க பேசுற எல்லா மொழிகள்லையுமே பத்து சதவீதம் Tamil மொழி கலந்திருக்கிறத நம்ம எல்லாராலையுமே இப்ப பார்க்க முடியும். இப்படி உலகின் மூத்த மொழியா Tamil மொழி இருக்கிறது நேத்து முளைச்ச காளான்களுக்கு தெரிய மாட்டுது. அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா புல் செடிக்கும் ஆலமரத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
மண்டல எரிச்சா.